வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் பொடி. நல்ல மணமான சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒன் கேஜி வர்ற அளவுக்கு, அதாவது ஒரு கிலோ அளவுக்கு என்னென்ன நமக்கு தேவைங்கிறத போட்டிருக்கிறேன். நான் இப்போ வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரை கிலோ வத்தல், அதை வெயிலில் காய வச்சா போதும், வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து முந்நூறு மல்லி, அந்த முந்நூறு மல்லியை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இது வறுத்ததுக்கப்புறம் ஒன்றுனா வறுக்க வறுக்க ஒரு பெரிய தட்டில் தட்டிக்கோங்க. தட்டி அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது வந்து ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் உளுந்து. இது எல்லாம் நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வாசனை வரணும். வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். வெந்தயத்தை நம்ம தனியாக வறுத்தனா கறியிடக்கூடாது, அதனால தான் பருப்போடு சேர்த்து வறுக்கிறோம். இருபத்தஞ்சி கிராம் மிளகு, ஐம்பது கிராம் சீரகம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் விரலி மஞ்சள். இதையும் நல்லா, இது வந்து லைட்டாக ஹீட்டாக இருந்தால் போதும், ரொம்ப வறுத்தா கசப்பாயிரும். கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் வறுத்துட்டு தட்டில் தட்டிடலாம். அடுத்தது காயம் பத்து கிராம். காயம் வந்து ரொம்ப அதிகமாக போடலை போடலை ஏன்னா நமக்கு காயம் ஸ்மெல்லு ரொம்ப இருக்கும். பருப்பு நம்ம அவிய போடும்போதே காயம் போடுவோம், அதனால் காயம் வந்து பத்து கிராம் போட்டால் போதும். பாருங்கள், நல்லா வந்து ஈரப்பசையோடு தான் இருக்கும். அதை நல்லா கட் பண்ணி போட்டோன்னா அது நல்லா பொரிஞ்சிரும். அடுத்தது ஐம்பது கிராம் புழுங்கலரிசி. நம்ம சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இட்லி அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்லா பொரித்து எடுத்துக்கிடணும். இதுக்கப்புறம் ஐம்பது கிராம் உப்பு. இந்த உப்பு ஏன் போடுறோன்னா நம்ம வந்து மசாலா வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அதுவும் வந்து நம்ம வறுத்தனா அதில் உள்ள ஈரப்பசெல்லாம் போயிடும். அதனால் நமக்கு வந்து ஈரத்தன்மை அடிக்காது. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வறுக்கும்போது ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா வறுபடும். நல்லா கையில் எடுத்தால் நொறுங்குற அளவுக்கு வறுக்கணும். அதையும் வறுத்துட்டு பாருங்கள், நல்லா வந்து ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் அரை கிலோ வத்தலையும் சேர்த்து நம்ம வந்து திருக்கி கொடுத்துடலாம். திருக்கி கொடுத்துட்டு நல்லா நைஸாக திரிக்கணும். நம்ம கொஞ்சோண்டு அளவு போடும்போது, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், சும்மா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பார் பொடி தயாரிக்கிறது. அதை வந்து மிக்சிலே அடிச்சிடலாம். இது வந்து நம்மளால் மிக்சியில் அடிக்க முடியாது. பாருங்கள், one point one seven three K G இருக்குது. சில ரைஸ் மில்லில் கொஞ்சம் எடை வந்து வித்தியாசப்படும். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. சாம் இந்த சாம்பார் பொடி வந்து நம்ம சாம்பார் தவிர மற்ற எல்லா புளிக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூணு மாதம் கெட்டு போகாது. மூணு மாதத்துக்கு மேலேயே வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டுக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.